பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு குறித்து பேசி நாடகம் நடத்துவதாக ராமநாதபுரம் ஐயுஎம்எல் வேட்பாளர் நவாஸ்கனி விமர்சித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் போட்டியிடும் நவாஸ்கனி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பூக்குளம், ஏனாதி, ஆப்பனூர் ஆகிய கிராம பகுதிகளில் உள்ள பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கச்சத்தீவு சர்வதேச பிரச்சனையாக இருந்தாலும் கடந்த பத்து ஆண்டு காலமாக பாஜக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது என்று கேள்வி எழுப்பினார். தேர்தல் நேரத்தில் மட்டும் பிரதமர் மோடி இந்த விஷயத்தை பூதாகரமாக்கி அரசியல் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், இந்தியா கூட்டணி அமைந்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆட்சியில குழாய்களை கூட பழுது பார்க்காமல் இன்றைக்கு தண்ணீர் பிரச்சனை இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஒரே தீர்வாக கரூரிலிருந்து ஒரு கூட்டு குடிநீர் திட்டத்தை தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்து கோடி ரூபாய் செலவிலே நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மூன்று நான்கு மாதத்தில் இந்த மாவட்டத்தில் ஒட்டுமொத்த குடிநீர் பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு கால ஆட்சியிலே ஏற்கனவே கட்சித்தீவை மீட்போம் என்று சொல்லிவிட்டு பத்தாண்டு ஆட்சியை நிறைவு செய்துவிட்டு அதற்காக எந்த பணியும் செய்யாமல் மீனவர்களுக்கு மீனவர்கள் நலனில எந்த அக்கறையும் இல்லாமல் தேர்தல் நெருங்கின்ற போ நெருங்குகின்ற போது ஏதோ மீனவர்களுக்கு உதவி செய்வது போல, மீனவர்களுக்காக அவர்கள் கரிசனம் காட்டுவது போல ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மக்களுக்கு தெரியும்.